வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாண வர்த்தக கண்காட்சியும் தொழில் முயற்சிக்கான வாய்ப்புகளும் இன்று ஆரம்பமாகும். அனுர அரசுக்கு ஆதரவளிக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் உடனடியாக பதவி விலக வேண்டும். சபையில் அம்பலப்படுத்திய தயாஸ்ரீ ஜெயசேகர. சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துகின்ற புதிய சட்டம், நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டு. யாழின் முக்கிய இடங்களில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது கிழக்கு மாகாண வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம். ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு அமெரிக்காவின் அதிரடி நகர்வு. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. மேலும் தெரிவிக்கையில் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வட இலங்கையின் முதன்மையான மாபெரும் வர்த்தக நிகழ்வான 2026ஆம் ஆண்டுக்கான யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறவுள்ள இந்த கண்காட்சி வடபகுதியின் மிகப்பெரிய வருடாந்த வர்த்தக திருவிழாவாக 16வது வருடமாக தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் உள்ள முன்னணி தொழில் முயற்சியாளர்கள், வர்த்தக வல்லுநர்கள் மற்றும் சமூக உறுப்பினர்களை ஒரே தளத்தில் ஒன்றிணைக்கும் ஒரு காத்திரமான பொருளாதார நிகழ்வாக இது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பிராந்தியத்தின் வர்த்தக வாய்ப்புகளை மேம்படுத்துவதோடு உள்ளூர் உற்பத்திகளை சர்வதேச சந்தைக்கு கொண்டு செல்லும் ஒரு பாலமாக இந்த கண்காட்சி அமையும் என்றும் வர்த்தக சமூகம் தெரிவிக்கின்றது. அரசியலமைப்பு பேரவையில் இருந்து கொண்டு அனுர அரசின் தீர்மானங்களுக்கு ஆதரவளித்து வரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உடனடியாக அந்த பேரவையிலிருந்து பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர கடுமையாக சாடியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற சபை அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிறுபான்மை கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் அங்கம் வகித்து வருகிறார். எனினும் அரசாங்கத்தின் அனைத்து தீர்மானங்களுக்கும் அரசியலமைப்பு பேரவையில் அவர் கைகளை தூக்கி ஆதரவு வழங்குகிறார். அவர் தவறான நபர்களை பதவியில் நியமிப்பதற்கும் தமது ஆதரவை வழங்குகிறார். தற்போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்தை நியமிப்பதற்கான வாக்கெடுப்பின் போதும் ஸ்ரீதரன் ஆதரவு வழங்குகிறார். அவர் அதற்கான நியாயப்பாடுகளை அறிவிக்கவில்லை.
மேலும் சூரிய மின்சக்தி வேலைத்திட்டத்துக்கான காணி ஒதுக்கீடு விடயத்தோடு தொடர்புபடுத்தி இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் தற்போது ஸ்ரீதரன் சாரங்கனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து இலங்கை தமிழரசுக் கட்சி கூட அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளது. எதிர்க்கட்சியின் கோரிக்கையின் அடிப்படையில் அந்த பேரவைக்கு நியமிக்கப்பட்ட அவர் அரசாங்கத்தின் தீர்மானங்கள் அனைத்துக்கும் ஆதரவு வழங்குகிறார். அது மட்டுமன்றி அவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. கணக்காய்வாளர் நியமனம், இழப்பீட்டு அலுவலகங்களுக்கான நியமனத்தில் இராணுவ பின்புலம் கொண்ட இருவரின் நியமனத்திற்கு ஆதரவளித்தமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் காணப்படுகிறது. வடக்கு மக்களின் வாக்கில் நாடாளுமன்றம் வந்த அவர் அவர்களுக்கு எதிராக செயற்படுவதை அவதானிக்க முடிகிறது. எனவே அரசியலமைப்பு பேரவையிலிருந்து ஸ்ரீதரன் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பொருத்தமான சட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஆயுர்வேத பொருட்கள் மற்றும் சில சிகிச்சை முறை தொடர்பில் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவது தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் செய்யப்படலாம். இருப்பினும் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் நாட்டில் இல்லை. அத்தகைய சூழ்நிலையை உருவாக்குவதன் மூலம் அவற்றினை கட்டுப்படுத்த முயற்சி செய்யலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். சட்டவிரோதமான செயற்பாடுகள், கலாச்சார சீரழிவை கட்டுப்படுத்த வேலணையின் நுழைவாயில் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் சிவலிங்கம் அசோகுமார் தெரிவித்தார். வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று தவிசாளர் தலைமையில் இடம்பெற்றது. இதன்பொழுது சமூக விரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். அண்மை காலமாக வேலணை பிரதேசத்தில் சமூக விரோத செயற்பாடுகள், சட்டவிரோத செயற்பாடு அதிகரித்து வருவதாக பல தரப்பட்டவர்களிடமிருந்தும் சுட்டிக்காட்டப்பட்டு வரும் நிலையில் அதற்கான நடவடிக்கை எடுக்கும் நோக்கத்தில் இந்நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு போராட்டம் நிறைவுக்கு வந்தது. நேற்று பிற்பகல் 2 மணியுடன் நிறைவு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக குற்றச்சாட்டுக்குள்ளான குறித்த வைத்திய அத்தியட்சகரை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு உத்தியோகபூர்வ கடிதத்தை சுகாதார அமைச்சின் செயலாளர் வெளியிட்டார். இதன் காரணமாக வைத்தியர்கள் தமது போராட்டத்தை கைவிட தீர்மானித்தனர். கிழக்கு மாகாணத்தின் அனைத்து வைத்தியசாலைகளிலும் நோயாளர் பராமரிப்பு சேவைகள் வழமையை போல ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுடனான போர் முடிவு குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் டாவோஸ் நகரில் இடம்பெற்ற உயர்மட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். இங்கு உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை சந்தித்தேன். அவருடனான சந்திப்பு மிக நன்றாக இருந்தது. புடினை அமெரிக்க பிரதிநிதிகள் குழு நாளைய தினம் சந்திக்க உள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.